மூணாவது மனுஷன் உள்ள விடாத, குடும்பத்துக்கு கரு அது கணவன் மனைவிக்குள்ள மாமியார் மாமனாரே வரக்கூடாதும்பாங்க, அம்மா அப்பா வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய சண்டை சச்சரவுகள் கொஞ்ச நேரம் இருந்தா கூட இரவு நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறப்போ, மனம் விட்டு பேசுறப்போ அது ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு. அது ஒரு காலத்துல ரொம்பவே நல்லா இருந்தது, ஆரோக்கியமாவும் இருந்தது. இப்ப கணவன் மனைவி அடிச்சுப்பாங்க, கொஞ்ச நேரத்துல அடிச்சுப்பாங்க. ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியில அந்த பொண்ணு இருந்தா கூட அம்மா அப்பாவுக்கு அன்னைக்கு வந்து லெட்டர் போட்டு தான் எழுதணும். ஒரு லெட்டர் போட்டு நாலு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு போய் சேர்றதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் ஆயிக்குவாங்க. ஆமா நான் பேசுனது தப்பு தானே. அடுத்து அந்த லெட்டர் கிடைச்சு அவங்க அடிச்சு புடிச்சு ஓடி வந்து பார்த்தா இங்க எப்பயும் போல நார்மலா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, இந்த மூணாம் மனுஷங்க தலையிட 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 குடும்ப சர்ச்சைகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இது வந்து முதல் காரணம் வந்து இந்த தலையீடு வந்து ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். இதை நிறைய பேர் இப்ப அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கல்யாணம் பண்ற பெண்களா இருக்கட்டுமே, எடுத்த எடுப்புல போனை காதுல வச்சுதான் காப்பி போட போறேன், பால் வாங்க போறேன், அங்க இருந்து அந்த பக்கம் இந்த பால் வாங்காத அந்த பால் வாங்கு, இந்த காஃபி தூள் வாங்க, அவங்க வந்து இதெல்லாமே மென்ஷன் பண்றாங்க.
இந்த காலகட்டத்துல வந்து இப்போ பெண்களே ம்.
அப்போ இங்கே அந்த பையன் ஒரு மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருப்பான். இவங்க ரொம்ப உள்ள இன்டர்வியூ ஆகி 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 பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல பாத்தீங்கன்னா என்னடா எல்லாத்துக்கும் பெட் கவர் முதல் கொண்டு அம்மா சொல்ற பெட் கவர் போடுற அளவுக்கு இங்க பொண்ணு பொண்ணுங்களை இருக்கதான் செய்யறாங்க. அதனால மூணாவது மனுஷர் தலையீடுங்கிறது அது இரு குடும்பத்துல இருக்கக்கூடாது.